ஒரு பிஸ்னஸோட சக்ஸஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கணும். 3 நாளில் கிட்டத்தட்ட 2,86,747, 2 டிஸ்ட்ரிக்ட் தான் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். 569 லீட்ஸ் வந்திருக்கு. கிளைண்டே வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க, கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணுங்க, எங்களால் இது பேசுகிறக்கே எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது அப்படின்னு சொல்ல வைக்கணும். அந்த மாதிரி வர வைக்கணும். அப்படி வந்தால் தான் அது வந்து குவாலிட்டியான marketing ஸ்ட்ராட்டஜி. அது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ ஷோ பண்ணுற பாருங்கள். உங்களுக்கு டேட்டு மேலே பார்த்துட்டிங்கன்னா தெரியும், 8 to 10, சரிங்களா? கீழே பார்த்துட்டிங்கன்னா ரீச்சு கலர் போட்டிருக்காங்க பாருங்கள், ரீச்சுக்கும் தென் அதுக்கப்புறம் லீடுக்கும். நம்மளுக்கு அதிகமாக வந்த லீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 25லேருந்து 34, தென் அடுத்த ஸ்டேஜ் 35லேருந்து 44. ஸோ இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னால் வந்து ரீச் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். மொபைலில் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்கேயே பார்த்துடலாம். டெஸ்க்டாப்பில் ரொம்ப கம்மி, வெறும் 34 பேர். அப்போ மொபைலுக்கு தகுந்த மாதிரி நான் வெப்சைட் வைக்கும்போது தான் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை தாண்டி கண்ட்ரி, ரீஜன்ஸ், அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா லீடுங்கிறது நான் செப்பரேட்டாக இங்கே பிரிச்சுக்கலாம். எனக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே 553, சரிங்களா? இதை வந்து நான் வந்து இப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி நான் இன்னும் ப்ரீஃபாக போகணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி போய்க்கலாம்.